அன்பான நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். பதிவில் வந்து கட்டு உடைக்கும் முறை, மாந்திரிக கட்டு, தாந்திரிக கட்டு, உங்கள் வாயாலே நீங்கள் கட்டு போட்டுக்கினது அது கட்டு, பிறர் வந்து மேல் மூச்சு விடுறதும் கட்டு, கல்லடி போட்டாலும் கண்ணடி உழ படக்கூடாதுன்னு சொல்கிறது அதுவும் கட்டு, டிஷ்டி கட்டு. கட்டுக்கு அர்த்தம் ஏகப்பட்டது உள்ளது. இந்த செஞ்சு வச்சிட்டாங்க, தெய்வம் வரல, ஜாதகம் நல்லா இருக்குது, ஆனாலும் நான் முன்னேற்றம் ஆக முடியல. அடுத்தது குழந்தை பிறக்காமல் இருந்தாலும் அது கட்டு, தோஷம்னு சொல்லுவாங்க. தோஷங்கள், கல்யாணம் நடக்கலை, என்னென்ன பரிகாரமோ பண்ணோம், ஆனாலும் சர்ப்ப தோஷம் இருக்குது, அந்த தோஷம் இருக்குதுன்னு சொல்லுவாங்க ஜாதகத்தில். அதெல்லாம் கிடையாது, கட்டு. அவங்க அந்த அவங்களுக்கு என்ன ஒரே ஒரு பிரச்சனைனா, தாய் தகப்பனை வளர்க்குறது ஊரார் கண்ணு வைப்பாங்க. அவங்க அவன் என்னப்பா ஒரே பையன்ப்பா, செல்ல பையன்ப்பா அப்படின்லாம் சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்போ அதெல்லாம் என்ன வரும்? கட்டு தான் வரும். அந்த அதே மாதிரி அந்த பெண் பெண் அந்த அம்மாவுக்கு அந்த குழந்தைய வந்து அவங்க அப்பா செல்லமாக வளர்க்குறாரு அப்படின்ட்டு இது மாதிரி வந்து ஊரில் வந்து சொல்ல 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 அவங்களுக்கு திருமணம் நடக்காது. புத்திர சம்பத்து, கல்யாணமே ஆகினாலும் புத்திர சம்பத்து அடிபடும். எவ்வளோ ட்ரீட்மெண்ட்லாம் பார்த்துருப்பாங்க, அப்போது சாத்தியமாகலை, எல்லாமே பாசிட்டிவாக வருதுன்னு சொல்லுவாங்க, ஆனாலும் அதுக்கு வழி கிடைக்கல. அப்படின்னா என்ன அர்த்தம்? கட்டுக்கு அர்த்தமே போயினே இருக்கும். வாழ்க்கையில் கட்டு வந்து விழுந்தால் ரொம்ப ரிஸ்க்கு. அது வந்து இடுக்கம், முடக்கம், மேல் மூச்சுக்கு அவ்வளோ பவர் இருக்குது. இதுதான் பஞ்சபட்சிக்கும் ஈக்குவல் வரும். அவங்களோட உடம்புல இருக்கிற கட்டை கட்டினா தான் அந்த பச்சையே வேலை செய்யும். இது நான் ஆல்ரெடி எல்லாருக்குமே நான் கொடுக்குறது பரி கட்டு வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான கட்டு இது. இது நீங்கள் நீங்கள் தான் பண்ணணும் இந்த கட்டு முறையை. என் கையில் வந்தாலும் இந்த ஒரு ஃபார்முலா வாங்கி தாய்த்த கையில் கொடுத்து தெத்தி விட்டுருவேன், போய் பண்ணுங்க. ஏன்னா உங்கள் கட்டை உங்களால் தான் உடைக்க முடியும். ஒரே நாளில் கட்டு உடைக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. பணம் ஏகப்பட்ட பணத்தை கொடுத்துட்டு ஒரே நாளில் கட்டை உடச்சிட்டோம் இந்த அமாவாசை பர்டிகுலரான நேரத்தில், நான் அந்த மாதிரி வாக்கு வாக்கு வாக்குமே வாக்கு கொடுக்க மாட்டேன்.
என்ன பிரச்சனை அப்போ அவங்க வாழ்க்கையில் எல்லாமே சொல்லுவாங்க. அப்போது இதுதான் உங்களுக்கு பிரச்சனை, இந்தாங்க போங்க, இதை உடைச்சிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு வாழ்க்கையில் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி ஒன்பது வாரம் இது. என்னங்க ஐயா இந்த லிஸ்ட்டை மட்டும் காமிக்கிறீங்களே அப்படின்னு கேட்குறவங்களுக்கு, ஏன்னா மறைக்கிறதுக்குன்றது இது இதை பார்த்து ஒன்றும் தெரிய போகிறது கிடையாது. இது எத்தனை பேஜ் இருக்குன்னா நாலு பேஜ் வரும். இது இந்த கட்டு உடைக்கிற முறை, மாந்திரிக கட்டு, என்ன நான் கட்டு, தொழில் அபிவிருத்தியே கிடையாது, கணவன் மனைவி சண்டை, டைவர்ஸ் வரைக்கும் போயிடுச்சு, அவர் திருந்தவே மாட்டுறாரு அப்படின்னு யார் யார் நினைக்கிறீங்க? ஜாதகத்தில் சரியில்லை, நேரம் சரியில்லை, பயந்துன்னு பயந்துன்னு வாழ்கிறவங்களுக்கெல்லாம் இந்த ஒரு கட்டு உடைக்கிற முறை ரொம்ப அற்புதமாக இருக்கும். பயங்கரம், ரொம்ப ரிசல்ட்டு கிடைக்கும். இது இங்கே பாருங்கள், சொன்னால் நம்ப மாட்டீங்க. பாருங்கள் எத்தனை பேஜ், நாலு பேஜ் வரும் இந்த கட்டு உடைக்கிற முறை. ஃபஸ்ட்டு நான் சொல்லி நம்புகிறேன், நாலு பேஜ் வரும் இந்த கட்டு உடைக்கிற முறை. அப்போது எவ்வளோ பெரிய விஷயம் வந்து இந்த கட்டு உடைக்கிறது சாதாரண விஷயம்லாம் கிடையாது. பத்து ரூபா, இருபது ரூபா, ஆயிரம் ரூபா, புனலில் பைப்பில் வந்து ஐம்பது ரூபா கொடுத்து அந்த ம ஈடு மருந்து எடுத்துட்டுலாம் சொல்லுவாங்க. என் கையில் ஃபோன் காலில் வருவாங்க. அப்போ அவன் தெய்வம் இல்லை, அவன் ஏன் அது சரியாகலை சரியாகலைங்க அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. அப்போ எப்படி இருக்கும், இரிட்டேட்டிங்காக இருக்கும். கட்டுலாம் உடைக்கிறதுலாம் சாதாரண விஷயம்லாம் கிடையாது. ஜாதகம் பார்க்குறவங்களுக்கே கட்டு விழும். அவன் நல்லா சம்பாதிக்கிறான்றதும் கட்டு. எல்லாமே உலகத்தில் கட்டு விழாதவங்க யாருமே கிடையாது. இதில் ஒரு டெக்னாலஜி ஒன்று, புதுசாக ஒரு ட்ரெண்டை ஒன்று வைப்பாங்க. உங்கள் குல தெய்வத்தை கட்டிட்டாங்க, முடக்கம், தெய்வம் வெளியவே இருக்குது, உள்ளே வரல, அவ்வளோ தொலை வந்த கடவுளுக்கு தாண்டி வீட்டுக்குள்ளே வர தெரியாதா? சொல்கிறவங்க எப்படி வேணால் சொல்லுவாங்க. ஆனால் கட்டு மட்டும் ரொம்ப டேஞ்சரான ஒரு விஷயம். வாழ்க்கையில் முன்னேற முன்னேறவே வைக்காது. இதை உடைக்கிறதுக்கு வெளியெல்லாம் போக வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. இது எல்லாருக்குமே தொழில் ரீதியாக எல்லாருக்குமே நான் கற்றுக் கொடுக்குற விஷயம், கொடுக்குற விஷயம். ஓகேங்களா? விருப்பம் இருக்கிறவங்க இந்த கட்டை உடைக்கணும், பஞ்சபட்சி கட்டு, என்னென்ன கட்டு இருக்குது, தொழில் கட்டு, குழந்தை பிறக்கலை, கல்யாணம் ஆகலை, வேலை கிடைக்கல, அடி மேலே அடி விழுந்துன்னு இருக்குது, குடும்பத்தில் நிம்மதியே இல்லை, ஒரு ஆளுக்கு ஒரு பரிகாரம் தான் இது. ஓகேங்களா? அது வளர்பிறையில் பிறந்தாலும் சரி, தேய்பிறையில் பிறந்தாலும் சரி, நான் குருவாக இருந்து உங்களுக்கு வழி நடத்துறதுக்கு இந்த ஒரு கட்டு உடைக்கிற முறையை சொல்லித்தரேன். இதை வச்சுக்கின்னு சில பேர் புத்திசாலித்தனமாக என்ன பண்ணுவாங்க, நான் ஒன்று வாங்கிட்டு என் குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா அது கர்மா.
யாருக்கு ஜுரம் வருதோ அவங்க தான் மாத்திரை சாப்பிட்ணும். யாருக்கு பிரச்சனை இருக்கோ அவங்க தான் ஒரு பரிகாரத்தை பண்ணணும். எல்லாருக்குமே சாத்தியமாகுமா? இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு ஒருத்தர் பண்ணால் சரியாகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஆகாது. குருவாக இருந்து நான் உங்களை வழி நடத்தும் போது நான் உங்களுக்கு தீட்சை கொடுக்குற மாதிரி, இந்த கட்டு உடைக்கிற முறையை நான் உங்களுக்கு சொல்லித்தர மாதிரி, யாருக்கு வேணுமோ அவங்க என்னை தொடர்பு கொண்டோ வாட்ஸ்அப்லேயோ கேட்டிங்கன்னா இதுக்கோட கட்டணம் வந்து கொஞ்சம் அதிகம்தான் கட்டணம். ஓகேங்களா? கட்டு உடைக்கிறதுக்கு பதினஞ்சாயிரரூபா இருபதாயிரரூபாலாம் கிடையாது. நீங்களே வழிபட்டு ஒம்பது வாரம் பண்ணாவே உங்கள் உங்களுக்குள்ளே இருக்கிற பிரச்சனை எல்லாமே தீர்ந்துடும். முயற்சி பண்ணலாம். மூணாவது வாரமே உங்களுக்கு ரிசல்ட்டு கிடைக்கும். நல்லா பார்த்துக்கோங்க, மூணாவது வாரமே ரிசல்ட்டு கிடைக்கும். பெண்ணாக இருந்தால் மாதவிடா வந்துச்சுன்னா அதை தள்ளி நெக்ஸ்ட் வீக் கூட பண்ணிக்கலாம். அதெல்லாம் கிடையாது. தொழில் உங்களோட ஆசை என்னவாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வாழ்க்கையில் சாதிக்க நல்ல வழி காட்டும். முயற்சி பண்ணி பாருங்கள். நாலு பேஜு நாலு பேஜில் என்ன ஒரு டீட்டெயில் இருக்கும் நீங்கள் கடவுளை வணங்குறது. இதை பார்த்துட்டு எதுவுமே பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா பண்ணலாம் முடியும். இதே லிஸ்ட்டு தான் இது. இதுக்கு பின்னாடி ஃபார்முலா இருக்குது, எந்த கடவுளுக்கு போயிட்டு என்ன வணங்கணும்னு இருக்குது. உங்களோட அதிர்ஷ்டமே உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகும். அதிர்ஷ்ட தெய்வமே உங்களுக்கு வழி நடத்தும். எல்லா தெய்வமே கட்டில் இருப்பாங்க. கட்டுனா என்னடானா உங்களுக்குள்ளே நெருங்காத அளவுக்கு உங்கள் உடம்பு இருக்கும். அதுதான் கட்டு. தடை அபிவிருத்திக்கே வரல அப்படி என்னும்போது உங்களுக்கு நல்வழி காட்டும். இந்த முறை மட்டும்தான் ஃபஸ்ட்டு இம்பார்ட்டண்ட்டு. நான் இதை கற்றுக்கினேன் அதை கற்றுக்கினேன், விநாயகருக்கே நீங்கள் பூஜை பண்ணணும் கற்றுக்கணும், எதுனா ஒரு வந்து உபாசனை எடுக்கணும்னா உங்கள் உடம்பை நீங்கள் சுத்தப்படுத்தாமல் எந்த கடவுள் கையில் போனாலும் அந்த கடவுள் உங்களுக்கு கிட்ட கூட நெருங்க முடியாத அளவுக்கு தான் உங்களோட உடம்பு வந்து இருக்கும். அதுதான் தடை கட்டு. ஓகேங்களா? இதுக்கு பல ரகம்லாம் சொல்லுவாங்க, மேஜிக்லாம் சொல்லலாம் மாதிரிலாம் இருக்கும். அதெல்லாம் கிடையாது. நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேட்டாவே உங்களுக்கு இதோட தகவலை நான் கொடுப்பேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது என்னோடய அனுபவம். இந்த கட்டு உடைக்கிற முறை அனுபவம். அந்த புத்தகத்தை தான் நான் காமிச்சிருக்கிறேன். சும்மா ஏதோ ஒன்று அப்படின்லாம் கிடையாது. வணங்கும் போது உங்கள் உங்களுக்கே ஒரு ரிசல்ட்டு தெரியும். மெயின் என்னடான்னா இந்த பேய் பூச்சின்னு ஆடுறாங்க, நைட்டில் வந்து ஏதோ ஒன்று அமுக்குதுலாம் சொல்லுவாங்க. நைட்டில் போட்டு என்னை போட்டு அமுக்குது அப்படிலாம் சொல்லுவாங்க. டிப்ரெஷனில் இருந்தாலும் சரி, இந்த ஒரு முறையை உடைச்சாவே எல்லாமே குடும்பமே அபிவிருத்திக்கு வரும். முயற்சி பண்ணி பாருங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். திருப்பியும் சொல்கிறேன், வாட்ஸ்அப்பில் எனக்கு மெசேஜ் கொடுங்க. அதோட கட்டணம் வந்து நான் வாட்ஸ்அப்லேயே தரேன். ஓகேங்களா? இதோட கட்டணமும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா. இந்த கட்டு உடைக்கிற முறை ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா கட்டணம் குரு கா குரு காணிக்கையா. ஓகேங்களா? இதை மட்டும் நீங்கள் ஒம்பது வாரம் பண்ண வேண்டியது வரும். வாழ்க்கையில் என்ன உங்களுக்கு தடை இருந்தாலும் எல்லாத்தையுமே உங்களுக்கு சரி பண்ணி தரோம். முயற்சி பண்ணி பாருங்கள். திருப்பியும் காட்டுறேன் பாருங்கள். நாலு பேஜ் இருக்கும். இதில் நாலு பேஜ்.
புரியுதுங்களா? நாலு பேஜ் வரும். அவ்வளோ விஷயமும் இதில் இருக்குது. சாதாரணமாக நினைக்கிற விஷயம் கிடையாது. இதை முறையை யாரும் கற்றுலாம் கொடுக்க மாட்டாங்க. ஒரு ஆளுக்கு தான் மட்டும்தான் பயன் அடிக்கும். திருப்பி நீங்கள் இதே இன்னொருத்தவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு கட்டாக வந்து விழும். ஏன்னா நான் குருவாக நின்று கம்மியான ஒரு கட்டணத்தில் தான் உங்களுக்கு ஒரு ஆசானாக உங்களை வழி நடத்துறதுக்கு நத்தின்னு வரேன். வேறு எப்படி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு தெரியாது. இதுதான் அற்புதமானது. எந்த வித்தியை கற்றுக்கினாலும் இந்த வித்தியை கற்றுக்கிறது தான் ரொம்ப பெரிய விஷயம். இதை ஒருத்தவங்க வந்து கவசமாக கையில் வச்சு வைக்கும்போது, ஒரு ஆள் கவசமாக கையில் வைக்கும்போது வாழ்க்கையில் எது வீழ்ந்தாலும் இந்த ஒரு விஷயத்த அவங்க கையில் வச்சுக்கின்னு பண்ணிக்கின்னு போயினே இருக்கலாம். ஏன்னா அவங்க கண்ணுக்கு முன்னாடி எந்த ஒரு கெட்டதும் அவங்கள கட்டுப்பட முடியாது, அவங்களுக்குள்ளே ஏற முடியாது, கெட்டது கிட்ட வராது. ரொம்ப அற்புதமான ஒரு வழிமுறை, கட்டு உடைக்கிற முறை. இதை தவிர வேறு நீங்கள் சொ வேறு எதுவுமே கிடையாது. என்ன தெரியும், எனக்கு பொறுத்து இருக்கும். வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு இது நல்ல வழியாக இருக்கும். என் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.